பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நீதியின் பாதையிலே அவர் நிதம் நம்மை நடத்துகின்றார். நீதியின் பாதையிலே அவர் நிதம் நம்மை நடத்துகின்றார். எது வந்த போதும் மாறாத இன்ப புது வாழ்வை தருகின்றாரே. அல்லேலூயா. எது வந்த போதும் மாறாத இன்ப புது வாழ்வை தருகின்றாரே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 3வது வசனம். சங்கீதம் 23:3. அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் என் ஆத்துமாவை தேற்றுகிறார். நம்முடைய ஆத்துமாவை ஆண்டவர் தேற்றுகிற தேவனாயிருக்கிறார். தாவீது இந்த வார்த்தைகளை எழுதுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். இந்த காலை வேளையில நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஆத்துமாவை தேற்றி பலப்படுத்துவதோடு கூட அவருடைய நாமத்தின் நிமித்தம் நம்மை நீதியின் பாதைகளில் நடத்துகிற தேவனாயிருக்கிறார். நீதியின் பாதைகளிலே நடத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதங்களையும் நாம் முழுமையுமாய் சுதந்தரித்து ஆண்டவருக்கு மகிமையாக நாம் வாழ முடியும். அதைத்தான் நீதியின் பாதைகளில் கர்த்தர் நடத்துகிறார் என்று தாவீது எழுதுகிறார். தேவனுடைய நீதியின் பாதையிலே நம்மை ஆண்டவர் நடத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களும் நீதியாய் நேர்மையாய் நடக்கும். சங்கீதங்களின் புஸ்தகம் 56ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நான் தேவனுக்கு முன்பாக ஜீவனுள்ளோருடைய வெளிச்சத்திலே நடக்கும்படி நீர் என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கால்களை இடறலுக்கும் தப்புவியாதிருப்பீரோ என்று இங்கே தாவீது எழுதுகிறார். தேவனுக்கு முன்பாக ஜீவனுள்ளோருடைய வெளிச்சத்திலே நடக்கும்படி என்று இங்கே எழுதுகிறார்.
ஆகவே நாம் ஜீவனுள்ள ஒரு தேசத்திலே தேவனுடைய வெளிச்சத்திலே நடக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. அவர் சொல்லுகிறார், நீர் என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கால்களை இடறலுக்கும் தப்புவியாதிருப்பீரோ என்று சொல்லி. ஆண்டவர் நம்முடைய கால்களை இடறலுக்கு தப்புவிக்கிற தேவன். அவர் நீதியின் பாதையிலே நம்மை நடத்தும் பொழுது ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையில இடறல்கள் வருவது இல்லை. ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவருக்கு முன்பாக ஜீவனுள்ளோர் தேசத்திலே நம்மை நடக்க வைக்கிற தேவன், எல்லா இடறலுக்கும் நம்மை தப்புவித்து நீதியின் பாதையிலே நம்மை நடத்துகிற தேவன். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 107ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறார். தவனமுள்ள ஆத்துமாவை ஆண்டவர் திருப்தியாக்குகிற தேவன். இந்த காலை வேளையிலே நாம் தாகத்தோடு கூட வாஞ்சையோடு கூட ஆண்டவருடைய சமூகத்தில் வரும் பொழுது நம்முடைய ஆத்துமாவை அவர் திருப்தியாக்குகிறார். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. ஆத்துமா திருப்தி அடைந்து விட்டால் நாம் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருப்போம். பசியுள்ள ஆத்துமாவை அவர் நன்மையினால் நிரப்புகிற ஒரு தேவன். இந்த காலை வேளையில ஆண்டவர் தம்முடைய நன்மையினால் நம்மை நிரப்புகிற தேவனாயிருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் சொல்லுகிறது, சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறது, உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும் என்று தாவீது சொல்லுகிறார். பலவிதமான சஞ்சலங்கள் வருத்தங்கள் வரும் பொழுது ஆத்துமா கரைந்து போகிறது, சோர்ந்து போகிறது. ஆகவே உமது வசனத்தின்படி என்னை மறுபடியும் எடுப்பித்து நிறுத்தும் என்று தாவீது சொல்லுகிறார். ஆண்டவருடைய வசனம் நம்மை மறுபடியும் பலப்படுத்தி எழும்பி நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறது. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது, அதை நாம் வாசிக்கும் பொழுது, அதன்படி நடக்கும் பொழுது அந்த வசனம் நம்மை மறுபடியும் தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறது, நம்மை திருப்தியாக்கி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் சொல்லுகிறது, நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. இந்த காலை வேளையிலே அவருடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதைகளிலே நம்மை நடத்துகிற தேவன் சொல்லுகிறார், நீதியின் பாதையிலே ஜீவன் இருக்கிறது, அந்த பாதையிலே ஒருபோதும் மரணம் இல்லை. ஆகவே தான் நீதியின் பாதைகளில் நம்மை ஆண்டவர் நடத்துகிறார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே, இந்த நீதியின் பாதையை எனக்கு தந்தபடியினால் உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவேன் என்று தாவீது எழுதுகிறார். நீதியில் உம்முடைய முகத்தை நான் தரிசிப்பேன். அவர் நம்முடைய வாழ்க்கையை நீதியின் பாதைகளில் நடத்தும் பொழுது அவருடைய முகத்தை நீதியிலே நாம் தரிசிப்போம். மாத்திரமல்ல, நாம் விழிக்கும் பொழுதெல்லாம் அவருடைய சாயலினாலே நாம் திருப்தியாவோம். இந்த காலை வேளையில அவருடைய சாயலினாலே நம்மை திருப்தியாக்குகிற தேவன். ஆகவே தான் அவர் தம்முடைய நாமத்தின் நிமித்தம் நம்மை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். அந்த பாதையில் மரணம் இல்லை, அந்த பாதையில் ஜீவன் உண்டு. அந்த நீதியின் பாதையிலே நாம் தேவனுடைய முகத்தை தரிசிப்போம். நாம் விழிக்கும் பொழுதெல்லாம் அவருடைய சாயலினாலே திருப்தியாவோம். ஆகவே இந்த காலை வேளையிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இதுவரையிலும் தங்களுக்கு தோன்றின பாதையிலே நடந்த நாட்கள் போதும். ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு அவர் காண்பிக்கிற அந்த நீதியின் பாதையில் நடந்து அவருடைய நாமத்தின் நிமித்தம் அந்த நீதியின் பாதையை தெரிந்து கொண்டு அந்த நீதியின் பாதையில் இருக்கிற ஜீவனையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யும். அந்த பாதையில் மரணம் இல்லை என்று சொல்லி ஒவ்வொருவரும் விசுவாசத்தோடு அந்த நீதியின் பாதையில் நடக்க, நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிக்க, உம்முடைய சாயலினாலே திருப்தியாக நீர் உதவி செய்யும். அப்பொழுது எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ளுவோம் என்கிற விசுவாசத்தோடு கூட ஒவ்வொருவரும் முன்னேறி செல்ல உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.